காராக்கருணை அரிஞ்சு வேக வச்சுருக்கேன். அது தண்ணியை இருத்துடணும். இருத்துட்டு அதுக்குள்ளே அது வேகிறதுக்குள்ளே மசாலா அரைச்சி வந்துடுறேன். தேங்காய் சும்மா ஒரு கீத்து தேங்காய், மிளகு, ஜீரகம், பூண்டு, சோம்பு, இதை போய் அரைச்சி கொண்டு வந்துடுறேன். அரை வேக்காடு வெந்தால் போதும், ரொம்ப வேகக்கூடாது. அரை வேக்காடு வேக வச்சு வச்சுட்டேன். அதுக்கு இப்போ தேவையான மசாலா மஞ்சத்தூள், சோம்பு, பூண்டு, மிளகு, ஜீரகம் அரைச்சி கொண்டு வந்துருக்கேன். தேங்காய், தேவையான உப்பு. இதை நல்லா இப்போ பிசைஞ்சு கொடுத்துக்கணும். மிளகாத்தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நல்லா பெசரி கொடுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சிடணும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டும். அப்புறம் மீன் வறுக்கிற மாரி எண்ணெய் சட்டியில் போட்டு எண்ணெய் போட்டு போட்டு வேட்டி எடுத்துட வேண்டியதான். பத்து நிமிஷம் ஊறிட்டுருக்கு. ஒரு பேனை வச்சு எண்ணெய் ஊற்றிடுறேன். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு, இது நிறையா இருக்குது, அதனால் நான் ரெண்டு திருப்பாக வறுத்துப்பேன். அப்போ தான் மொறு மொறுன்னு வந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தி பிடிக்கும் இதுக்கு. இப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். பிடிச்சி ரெடி ஆகிடுச்சு. இனிமேல் எடுத்து வச்சிட வேண்டியதான். பார்க்க சூப்பராக இருக்குது பாருங்கள்.